om muruga சரணம். வெற்றிவேல் முருகா சரணம். என் அன்பு பிள்ளையே, உனக்காக அனுப்பி வச்ச இந்த பண மூட்டைய இப்பொழுது நீ தொட்டு விட்டாய் தானே? இந்த இரவுக்குள்ளாகவே நீ நினைச்ச அதிர்ஷ்டம் நிச்சயமாக உன் வீடு தேடி வரும். உனக்கு கஷ்டமாயிருக்கிற விஷயங்களும் நாளை விடியலின் போது எல்லாமே சரியாயிருக்கும். இது எப்படி நடந்ததுன்னு நீயே ஆச்சரியப்படக்கூடிய வகையில தான் அற்புதமாக நான் நடத்தி முடிக்க போறேன். நாளை சூரியன் வரும்போது உன் வாழ்க்கைக்கும் சேர்ந்தே விடிந்து விடுமேன் செல்வமே. இனிமே நீ துவண்டு போக வேண்டாம். இதுவரைக்கும் எல்லா விஷயங்களிலும் சரியாகத்தான் நீ சிறப்பாகத்தான் யோசனை செய்தாய். ஆனா அதை செயல்படுத்தும் போது ஏதாவது தடையோ தடங்களோ வந்து உன்னை குழப்பத்துல மாட்டி விட்டுருச்சு, பிரச்சனைகள்ல சிக்க வச்சிருச்சு. இருந்தாலும் நான் சொல்றத கொஞ்சம் கவனமா கேளு. எப்பவுமே உன் வாழ்க்கைக்கான முடிவுகளையும் அல்லது வாழ்க்கையில இருக்கக்கூடிய பிரச்சனைகளை சரி செய்வதற்காகவும் யோசிக்கும் போது ரொம்ப தீவிரமாக அப்படியே கவனமா உள்ள புகுந்து யோசிக்க கூடாது. சாதாரணமா யோசிக்கும் போது சில விஷயங்கள் வேடிக்கைகளாகவே உன் சிந்தனையில் வரும். அது யோசிக்கிறதுக்கு ரொம்ப சாதாரணமா இருந்தாலும் அது உன் வாழ்வில் சிறப்பாக வேலை செய்யும். முடிஞ்ச வரைக்கும் எந்த விஷயத்தையும் ரொம்ப சீரியஸா யோசனை செய்யாம சாதாரணமாக இலகுவாக யோசனை செய். அது நிச்சயமாக உனக்கு நல்ல முடிவை கொடுக்கும். அது மட்டும் இல்ல, வாழ்க்கையில இது நடந்துருமோ அது நடந்துருமோன்னு பயப்படாம என்ன நடந்தாலும் பரவாயில்லைன்ற திமிரோட தைரியமாக இருந்தீனா வாழ்க்கையை சந்தோஷமா நிச்சயமாக நான் உனக்கு கொடுக்க தான் போறேன். அது மட்டுமல்ல, நிம்மதியையும் நிரந்தரமாக உன் வாழ்வில் கொண்டு வந்து தருவேன். மகிழ்ச்சி வேணும்னா காசு பணம் சம்பந்தப்பட்ட விஷயமாக இருக்கலாம். பண பிரச்சனையெல்லாம் தீர்ந்து பண கஷ்டமெல்லாம் முடிஞ்சு உன்கிட்ட நிறைய சம்பாத்தியம் இருந்தா உனக்கு மகிழ்ச்சி வரலாம். ஆனா நிம்மதிங்கிறது பணம் சார்ந்தது கிடையாது. அது மனசு சம்பந்தப்பட்ட விஷயம். உனக்கு மகிழ்ச்சியை கொடுக்குறேன். அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமா நீ நிம்மதியாக வாழ்வதற்கு ஏற்றாற் போல உன் மனசுக்கு சந்தோஷத்தை தரக்கூடிய நல்ல விஷயங்களையும் நான் நடத்தி முடிக்கிறேன். இப்போதைக்கு உன் நிலைமையை பார்த்து கைகொட்டி சிரிச்சவங்க எல்லாருமே கைகட்டி உன்னிடம் வரவேற்று நிற்கும்படியும் உனக்காக கைத்தட்டி உன்னை பாராட்டும்படியும் உனக்கு வெற்றிகரமான வாழ்க்கையை கொடுக்க போறேன். அதற்காக தான் பணமூட்டையோடு கூடிய இந்த அதிர்ஷ்டத்தை உன் வீட்டுக்கே நான் கொண்டு வந்தேன். எப்பவுமே ஏதாவது ஒரு விஷயம் செய்யும் போது இது சரியா வருமா வராதான்னு பயந்துகிட்டே செய்யாம நம்பிக்கையோட செய். உன் வாழ்வில் எந்த தடுமாற்றமும் வராது என் தங்கமே. எல்லாமே உனக்கு சுலபமா கிடைச்சிட்டா அலட்சியம் வந்துருங்கிறதுனாலதான் சில விஷயங்களை நான் கிடைக்காம கொஞ்சம் தாமதப்படுத்துறேன். ஆனா நீ எதிர்பார்த்ததை உன் கைகள்ல கொடுக்காம நான் விட்டுட போறதில்ல. நீ எதிர்பார்த்ததை உன் விருப்பம் போலவே உன் வாழ்வில் கொண்டு வந்து தருவேன். நீ என்ன செய்ய நினைச்சாலும் அதை இன்றே செய்ய தொடங்கிவிடு என் செல்வமே.
ஏன்னா இன்னைக்கு உன்னுடைய யோசனை நாளை இன்னொருத்தருக்கு சொந்தமாக கூட போகலாம். எப்பவுமே யோசிச்ச உடனே அதை சரியா செஞ்சிடணும். நீ கொஞ்சம் தாமதப்படுத்தினாலும் இன்னொருத்தர் அதே விஷயத்தை யோசிச்சு சிறப்பா செஞ்சு வாழ்க்கையில ஜெயிச்சிருவாங்க. எப்பவுமே உனக்கு எதிராக இங்கு பல பேர் வேலை செஞ்சுக்கிட்டு தான் இருப்பாங்க. அதே நேரத்துல நீ வெற்றி பெறணும்னு நினைக்கிறியே அதே இடத்த பிடிக்கிறதுக்கும் பல பேர் இங்க முயற்சி செஞ்சுக்கிட்டு தான் இருக்காங்கன்றத மறக்காம எப்பொழுதும் சோம்பேறித்தனம் படாமல் சுறுசுறுப்பா புத்துணர்ச்சியா வேலை செஞ்சு ஜெயிக்கிறதுக்கான முயற்சிகளை அதிகமாக செஞ்சுக்கிட்டே இரு. நீ எப்போதுமே மற்றவங்களோட தான் போராடுறன்னு நினச்சிக்கிட்டு இருக்க. ஆனா உண்மையிலேயே உன்னுடைய போராட்டம் மொத்தமே உன்னுடைய எண்ணங்களோடு தான் இருக்கு. உன் மனசு எப்பவும் உனக்கு எதிராக பல கேள்விகளையும் குழப்பங்களையும் கொடுத்துக்கிட்டே இருக்கு. நீயும் விடாம அதையே யோசிச்சு அதற்கு பதில் சொல்லிக்கிட்டே இருக்க. முதல்ல புதிய அல்லது சவாலான எந்த விஷயம் நடந்தாலும், பிரச்சனைகள் சூழ்நிலைகள் கஷ்டங்களை கொடுத்தாலும் அதை பத்தியே யோசிக்காம அதற்கு எதிராக இது நடந்துருமோ அது நடந்துருமோன்னு பயப்படாம தைரியமாக எதிர்கொள்ள தயாராகு. புதுசா ஏதாவது நடக்கலைனா தான் பிரச்சனை. எப்பவுமே ஏதாவது கஷ்டம் வந்துகிட்டு இருந்தா அது உன் வாழ்வில் சகஜமான விஷயம்தானே. நிச்சயமாக இப்போ உனக்கு இருக்கிற எல்லா கஷ்டங்களையும் போக்கி உனக்கான நல்லதை நடத்தி தரதான் போறேன். ஆனா அது புரிஞ்சுக்காம இது தப்பா போயிடும், அது தவறா நடந்துரும், நாம நினைச்சது நடக்காம போயிடும்னு எதிர்மறையாக யோசிக்காதே. எதிர்மறை எண்ணங்கள் எப்பவுமே ஆபத்தானது. அது ஒரு நொடியில உன்னை தப்பு செய்ய வைத்து விடும் என் செல்வமே. எப்பவுமே எவ்வளவு கஷ்டம் வந்தாலும் எல்லா சூழ்நிலையிலும் இந்த முருகப்பெருமான் உனக்கு துணையா இருப்பேன்னு நம்பு. என் துணையால உன்னால் எல்லாத்தையுமே சமாளிக்க முடியும்னு நீயே தைரியம் சொல்லிக்கொள். எதிர்மறை எண்ணங்கள் உனக்குள்ள வரவே கூடாது. அதீத எதிர்மறை சக்திகள் உன்னை சுத்தி இருக்கிறத நான் பார்க்கிறேன். இனிமேலாவது இந்த முருகப்பெருமான் என்னை முழுவதுமாக நம்பி அந்த நம்பிக்கையோட எல்லாவற்றையும் எதிர்கொள்ள தயாராகு. உனக்கு இன்னுமே கூட நான் கூடுதல் சக்திகளை தருகிறேன். நிச்சயமாக உன் வாழ்க்கையில நீ நினைச்சே பார்க்காத அளவுக்கு நல்ல விஷயங்களும் நன்மைகளும் நடக்கும். உன் வாழ்க்கையை நீ ஒப்படைச்சிருக்குது இந்த முருகப்பெருமான் என்னிடம் அல்லவா? நீ எதிர்பாராத நேரத்துல உன் வாழ்க்கையில எல்லா நல்ல விஷயங்களையும் நடத்தி முடிப்பேன். எப்பொழுதுமே நீ என் அருளும் ஆசியும் பெற்ற அன்பு குழந்தை. நானே கதியென நீ இருக்கும்போது உன்னை கஷ்டப்படவோ கவலைப்படவோ விட்டுட மாட்டேன். தேவையில்லாத அழுகையோ மனக்குழப்பமோ உனக்கு வேண்டாம். உன் வாழ்க்கையில உனக்கு சில ஏமாற்றங்களை கொடுத்துருக்கேன். ஆனா அதை கூட உன் நன்மைக்காக தான் செஞ்சேங்கிறத நீ புரிஞ்சுக்கிட்டு அமைதியாக இரு. நிலையான நிம்மதியை நீ பெறக்கூடிய வகையில் உனக்கு நான் வழிகாட்டுவேன் என் செல்வமே.
வாழ்க்கையில நீ விடுற ஒவ்வொரு சொட்டு கண்ணீருக்கும் நான் பதில் தருவேன். நீ கலங்க வேண்டாம். உன் நிம்மதி இல்லாத வாழ்க்கைய நான் இன்பம் பொங்கும் வாழ்க்கையாக ஆக்கி தர்றேன். இப்போதைக்கு உன் மனசுல நினைச்சுக்கிட்டு இருக்க பிரார்த்தனையை கூடிய சீக்கிரம் உனக்கு நடத்தி தர்றேன். உன்னை காப்பவனாக இருக்கக்கூடிய இந்த முருகப்பெருமான் என்றும் என்றென்றும் உனக்கு துணையாக இருப்பேன். கொஞ்சம் பொறுமையாக இரு. உன் கவலைகளையெல்லாம் தூர எறிந்துவிடு. இப்போதைக்கு வேதனைகளும் சோதனைகளும் உன்னை ஆட்கொண்டிருந்தாலும் எல்லாவற்றிலுமிருந்து உன்னை காப்பாற்ற வேண்டியது என்னுடைய பொறுப்பு. நிச்சயமாக உன்னை மகிழ்ச்சியின் பாதையில நான் கொண்டுட்டு போறேன். உன் மேல அன்பும் அக்கறையும் கொண்ட இந்த murugan நான் சொல்றேன், உன்னை வீழ்த்த வரும் எதிரிகள் யாராக இருந்தாலும் சரியே, என் வேல் முன்னால அவங்களால நிக்க கூட முடியாது. நீ பயமில்லாமல் அடியை தைரியமாக எடுத்து வை. நீ இனிமே சொந்த பந்தம் சுற்றார் சூலத்தோட கூடி நின்று உறவுகளோடு சந்தோஷமா மகிழ்ச்சியாக வாழும்படி நான் செய்றேன். எந்த இடத்திலும் பேச்சில் கொஞ்சம் கவனமாக இரு. சில உறவுகள் உன் பேச்ச தவறா கூட புரிஞ்சுக்க வாய்ப்பு இருக்கு. நீ எப்போதும் எல்லார்கிட்டையும் நல்லதுதான் நினைக்கிற, நல்லதான் சொல்ற. ஆனா கேட்கிறவங்க அப்படி இருக்க மாட்டார்கள் என்பதை புரிந்து நடந்து கொள் என் செல்வமே. அவசியமில்லாத விஷயங்களை பத்தி பேசவே வேண்டாம். எப்போ எதை பத்தி யோசிச்சாலும் நிதானமா பொறுமையா சரியா முடிவெடு. செலவுகளை கூட கொஞ்சம் திட்டம் போட்டு சிக்கனமாக செலவு செய். ஏன்னா இனி வரும் காலங்கள்ல உனக்கு நிறைய செலவுகள் இருக்கு. அந்த செலவுகளை கூட தேவையில்லாமல் செய்ய விட மாட்டேன். அதாவது உடல் ஆரோக்கிய குறைபாடு, மருத்துவருக்கு அது இதுன்னு தேவையில்லாத செலவுகளை நீக்கி உனக்கு சேமிப்பை தரும் விதமாக எல்லா வகையிலும் சொத்து சேர்ப்பதற்கும் வீட்டுக்கு நல்லது செய்வதற்கும் கல்விக்கான செலவாகவும் நல்ல செலவாக சேமிப்பாக ஆக்க போறேன். இதுவரைக்கும் நீ ஏற்கனவே அதிகமா செலவு செஞ்சுட்டு இப்போ அவதிப்பட்டுக்கிட்டு இருக்க. இனிமேலும் இதை தொடர்ந்து செய்யாமல் பார்த்து செலவு செய். உனக்கு வரவேண்டிய பணம் நிச்சயமாக உன்னை வந்து சேரும். நெருங்கிய உறவொன்று உன் மனசு காயப்படும்படி சமீபத்துல பேசிட்டாங்க. ஆனா அதை பத்தி யோசிக்காம மறந்து மன்னிச்சிடு. அந்த உறவு உன் தவறை புரிந்து கொள்ளாமல் பேசிவிட்டார்கள். உன்னை தப்பா பேசினவங்களுக்கும் தவறா நினைச்சவங்களுக்கும் சரியான புரிதலை உன் அப்பன் murugan நான் உண்டாக்குறேன். நீ ஆறுதலாக இருக்கும்படி, அமைதியாக வாழும்படி உனக்கு தேவையான எல்லா நல்லதையும் நான் நடத்துகிறேன் என் செல்வமே. வாழ்க்கைனா இன்பமும் துன்பமும் சேர்ந்துதான் இருக்கும். இருட்டை கண்டு மிரண்டு போகாதே. ஏன்னா இந்த உலகத்துல துன்பம் துயரம் எல்லாருக்குமே இருக்கு. துன்பத்தை மட்டுமே அனுபவிச்சு கஷ்டப்பட்டு செத்து போனவங்களும் யாரும் இல்ல. வாழ்க்கை முழுவதும் இன்பத்தை மட்டுமே அனுபவிச்சு நூறு ஆயுளுக்கும் சிரிச்சே சந்தோஷமா வாழ்ந்தவங்களும் யாரும் இல்ல.
உன் கஷ்டமான காலங்களில் நீ எதிர்கொள்ளும் எல்லா பிரச்சனைகளும் உனக்கான வாழ்க்கை பாடத்தை கத்துக் கொடுக்க தான் வருதுங்கிறத புரிஞ்சுக்கோ. நீ நினைச்சது இப்போதைக்கு நடக்கலையே தவிர இன்று முதல் இனி ஒவ்வொன்றாக நடக்கும். அதற்கான ஆரம்பமாக தான் இந்த பணமூட்டையை உன் கண்கள்ல காட்டினேன். கொஞ்சம் பொறுமையாக இருந்தால் எல்லாவற்றையுமே ஒவ்வொன்றாக நடத்தி உன் விருப்பத்தையும் நிறைவேற்றுவேன் என் செல்வமே. நான் உன் நல்லதுக்காக தான் எல்லாம் செய்கிறேங்கிறத கூடிய சீக்கிரம் நீ புரிந்து கொள்வாய். உனக்கு எந்த நேரத்துல எது அவசியம் எது தேவைப்படும்னு எனக்கு தெரியும். கொஞ்சம் பொறுமையாக காத்திரு. எல்லாமே ஒன்று பின்ன ஒன்றாக ஒன்றன் பின் ஒன்றாக உன் வாழ்வில் வந்து சேரும். நீ என் மேல முழு நம்பிக்கை வச்சிருக்கும் போது உன்னை சுற்றி இருக்கும் கெட்டவைகளெல்லாம் நான் அழிச்சு காட்டுறேன். என் கையை இறுக்கமாக பற்றி இருக்கும் உன் வாழ்வில் எல்லாமே நல்லதாக நடக்கும்.